தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடைய சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இரண்டு குடைய குடும்ப ஸ்தானாதிபதியும் ஒன்பது குடைய பாக்கியாதிபதியுமான செவ்வாய் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறது. குருவும் செவ்வாயும் நேருக்கு நேராக எதிரெதிர் பார்க்கக்கூடிய யோகமான தினமாக இன்று அமையப்பெறுகிறது. மேலும் அது சூரியனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. நமது மீனராசிக்கு நல்ல நன்மையை அளிக்கக்கூடியதாக அமையும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய கிரக நிலைகள் நமது மீனராசிக்கு நல்ல நன்மையை தருகிறது. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். உங்களது குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக ஒற்றுமையானதாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவதால் புது உற்சாகத்துடன் இன்றைய முழுவதும் நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக இருப்பீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். இதனால் நீங்கள் புதிய விஷயங்களை, முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் தவறவிடாமல் இருக்க முடியும். எனவே ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். முக்கிய விஷயம் ஒன்றை இடையில் கூறப்போகிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிகள் கூடும் நாளாக அமையப்பெறுகிறது. சிறப்பான நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இன்று உங்களது வாழ்வில் நீங்கள் காணக்கூடிய கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் நீங்கள் அதிக திட்டங்களை, அதிக ஆர்வங்களை ஏற்படுத்தி திட்டங்கள் தீட்டி செயல்படுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும் பொழுது உங்களுக்கு மரியாதையும் ஒரு அந்தஸ்தும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மனதில் நேர்மறையான புதிய எண்ணங்களும் புதிய உத்வேகமும் நம்மே எல்லா வேலையிலும் செய்ய முடியும், நம்மாலும் எல்லா வேலையிலும் செய்ய முடியும் என்கிற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் சிறப்பாக முன்னேறி உங்களுக்கு நல்ல வலுவான உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இன்றைய தினம் மேலும் அலுவலகத்தில் உங்களுக்கு எந்தவித கவலைகளும் இல்லாத ஒரு துரிதமான காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களது சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மற்றும் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் மிகச்சிறந்த நாளாக அமையும். இன்றைய தினம் குடும்பத்திலும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து மன செல்லும் மனப்பான்மையுடன் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை இப்பொழுது உங்களது குடும்பத்திலும் நிலவக்கூடிய அருமையான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை அள்ளித் தருகின்ற ஒரு பொன்னான நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். நீங்கள் தொட்டது துலங்கும் ஒரு அருமையான நாளாக இன்று இருப்பதால் நீங்கள் உங்களது காரியங்களை முறையாக வகைப்படுத்தி ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு அதனை நீங்கள் இன்று செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தருவதாக அமையும். இதனால் அனைத்து காரியங்களிலும் உங்களால் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். வெகு நாட்களாக உங்களது உறவினர்களுடன் இருந்து வந்திருந்த சங்கடங்கள் மற்றும் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல அருமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று உங்களது உறவினர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய, நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் இப்பொழுது அமையப்பெறுவீர்கள். இப்பொழுது அமைந்திருக்கும் கிரக சூழ்நிலை காரணமாக உங்களது உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காணப்படும். பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பல நன்மைகள் நடைபெறக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். மேலும் உங்களுக்கு பண வரவுகளும் இதனால் அதிகரிக்கக்கூடிய யோகமும் உண்டு. இன்றைய தினம் சமூக நிகழ்ச்சிகளில் உங்களது குடும்பத்தினருடன் நீங்கள் பங்கேற்பது உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல முக்கியமான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகள் அல்லது மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை சிறப்பாக செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக நீங்கள் இன்று மன நிம்மதி பெறக்கூடிய அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் வெளியில் செல்வது, கடை வீதிக்கு செல்வது அல்லது சில இடங்களை சுற்றி பார்க்க செல்வது போன்றவற்றை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த மன மகிழ்ச்சியை பெறக்கூடிய, ஆனந்தத்தை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் அவற்றையும் செய்யலாம். அதற்கு சரியான நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் ஒரு மூன்றாம் நபர் உங்கள் இருவருக்கும் இடையில், உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில் ஒரு சண்டையை மூட்டிவிட முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாக அமையப்பெறும். அதனை நீங்கள் சமாளித்து வெற்றிகரமாக செய்ய வேண்டியது உங்களது சாதுரியமான பேச்சினால் நீங்கள் செய்ய முடியும். எனவே அந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் நீங்கள் எல்லாரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். மற்றவர்களுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இன்று நீங்கள் அமையப்பெறுவீர்கள். அதற்காக உங்களுக்கு இன்று எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலர் உங்களிடம் கோபப்படக்கூடிய நாளாக அமையப்பெறுகிறது. ஏனென்றால் உங்களது வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்றியிருக்க முடியாது என்பதால் உங்களது காதலருடன் உங்களுக்கு சற்று கோபங்கள் ஏற்படலாம். அந்த சங்கடங்கள், சலிப்புகள் உங்களுக்கு விரைவில் தீர்ந்துவிடும் என்பதால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்தை நான் ஏற்கனவே கூறியுள்ளபடி இப்பொழுது கூறுகிறேன். அது என்னவென்றால், இப்பொழுதே நீங்கள் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இப்பொழுது பணவரவுகள் அதிகரிக்கும் சமயத்திலேயே நீங்கள் சேமிப்பில் ஆர்வம் கொள்ள வேண்டும். உங்களது சேமிப்புகளே உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பயனை அளிக்கக்கூடியதாக அமையும். மேலும் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க எந்த நேரத்திலும் உங்களுக்கு சேமிப்புகளை கை கொடுக்கும் என்பதால், இப்பொழுது பணம் வரும் நேரம் என்பதால் நீங்கள் பணத்தை சேமிப்பில் அல்லது முக்கியமான பாதுகாப்பான முதலீடுகளில் இன்வெஸ்ட் செய்வது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயமாக இன்றைய காலகட்டத்தில் அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் நமது மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுப செய்திகள் கிடைக்கப்பெறும் நாளாக அமையப்பெறுவீர்கள். அந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு இன்று மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடக்கூடியதாக அமையும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனதிற்கு இனிய செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக அமையப்பெறும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில் நல்ல ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இன்று புகழ்மிக்க ஒருவரின் சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும் நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்று ஒரு பிரபலமானவரின் சந்திப்புகள் கிடைப்பதால் மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சிறப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய அல்லது சிறப்பான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் அமையும். அந்த பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இன்றைய தினம் புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே அவற்றை விவேகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தருவதாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சமூகம் சமுதாயம் தொடர்பான பணிகளில் பொது பணியில் ஈடுபாடு அதிகமாக காணப்படும். சமூக பணிகளில் இன்று அதிக ஆர்வம் கொண்டு செயல்படுவீர்கள். இன்றைய தினம் மற்றவர்களின் பணிகளையும் நீங்கள் நீங்களே சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமையக்கூடிய நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ குங்குமப்பூ நிறம். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தினம் rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.